வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகாவில் இருக்க உருவாட்டி அப்படின்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்க பெரிய நாயகி அம்மன் திருக்கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த பெரிய நாயகி அம்மன் திருக்கோயில் அப்படின்றது 1762வது வருஷம் சிவகங்கை சீமையோட ரெண்டாவது மன்னர் சசிவர்ண முத்துவடுகநாத பெரிய உடையாத்தேவர் அப்படின்ற மன்னரால் கட்டப்பட்ட ஒரு கோயில் தான் இந்த பெரிய நாயகி அம்மன் திருக்கோயில். இந்த கோயில் உருவானதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வீர வரலாறே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மன்னர் சசிவர்ண முத்துவடுகநாத பெரிய உடையாத்தேவர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த பகுதியை ஆண்டுட்டு வர்றாரு. அப்போ வந்து இந்த பகுதி காட்டு பகுதியாக இருக்குது. இந்த பகுதியில் வாழ்கிற மக்கள்லாம் மன்னரை சந்திச்சு, இந்த பகுதியில் புலிகளோட அட்டகாசம் தாங்க முடியல, எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பாதுகாப்பு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி மன்னரை கேட்குறாங்க. மன்னரும் இங்கே வராரு, இந்த காட்டுப்பகுதிக்கு வராரு, புலியை வேட்டையாடுறதுக்காக வராரு. அப்போ பதுங்கி ஒரு புதருக்கிட்ட பதுங்கி இருக்கு ஒரு புலி. அந்த புலி என்ன செய்யுது, மன்னரை பார்த்தோன்னே டக்குன்னு அவர் மேலே பாஞ்சிருது. மன்னரும் என்ன பண்ணுறாரு, அதோட முன்னங்கால்களை பிடிச்சி போராடி அந்த புலியை கொன்று முடிச்சிடுறாரு. மன்னர் புலியை கொன்னுட்டாலும் புலி வந்து மன்னரோட இடது கையில மிகப்பெரிய ஒரு காயத்தை உண்டு பண்ணிடுது. அந்த காயத்தினால வலியும் எரிச்சலும் அப்படியே மன்னரை போட்டு வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்கு. அப்ப இதுக்கு மருந்து தேடி அலையிறாங்க. அப்ப அந்த பகுதியில மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க சிறுவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உருவாட்டி ஊரணி கரையில வந்து ஒரு சாமியார் இருக்காரு. அந்த சாமியார் எப்பேற்பட்ட காயத்தையும் நீக்கிடுறாரு, எப்பேற்பட்ட நோய் நொடி எல்லாத்தையும் தீர்த்துடுறாரு, அவரை போய் பாருங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. மன்னரும் என்ன பண்றாரு, இந்த நம்ம நிக்கிறோம் இல்லையா, இந்த ஊரணிக்கரைக்கு வர்றாரு. இந்த ஊரணிக்கரையில நீலமேக சாமியார் அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா, அம்பிகையோட உருவ சிலையை வச்சு அபிஷேகம் பண்ணி நீராடிட்டு இருக்காரு. அப்போ வந்து மன்னர் அவரை போய் பார்க்குறாரு. அப்போ வந்து நீலமேக சாமியார் அவருக்கு வந்து பேர் சொல்லாத ஒரு மரம் சொல்றாங்க. அந்த மரத்துல இருந்து இலையை அரைச்சு அந்த காயத்துக்கு தடவுன உடனே வலி எரிச்சல் எல்லாமே போய் நல்லா சுகமாயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதனால மனமகிழ்ந்த மன்னர் என்ன பண்றாரு, அந்த நீலமேக சாமியாருக்கு 2 கிராமங்களை தானமா தராரு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல பெரிய நாயகி அம்மனுக்கு ஒரு கோயில் கட்டி இதுக்கு வந்து பூசாரியா வந்து அந்த நீலமேக சாமியாரோட வம்சாவளிகளையே நியமிக்கிறார். இப்படி இந்த கோயிலுக்கு மிகப்பெரிய ஒரு வீர வரலாறே இருக்கு. இந்த கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடர்ந்த காட்டுக்குள்ள இருந்தாலும் இன்னைக்கு மக்கள் வந்து தேடி வந்து வணங்குற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோயிலா, சக்தி வாய்ந்த ஒரு அம்மனா தான் இந்த அம்மன் திகழ்ந்துகிட்டு இருக்காங்க. கண்டிப்பா நீங்க வந்து இந்த சிவகங்கை பக்கம் வந்தீங்க அப்படின்னா நீங்க மறக்காம பார்க்கக்கூடிய கோயில்கள்ல முக்கியமான கோயில் இந்த உருவாட்டி பெரிய நாயகி அம்மன் கோயில் தான். இந்த கோயில் வந்து சிவகங்கை சீமை கட்டுப்பாட்டில் இருக்கு. அதாவது இப்போ வந்து சிவகங்கை சமஸ்தானத்தோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கிற ஒரு கோயில். அதனால கண்டிப்பாக நீங்கள் இந்த தேவகோட்டை சிவகங்கை பக்கம் வந்தீங்கன்னா மறக்காம இந்த உருவாட்டி பெரிய நாயகி அம்மனையும் வந்து வேண்டி வணங்கி வணங்கிட்டு போங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.